அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா, நட்சத்திரங்களுடைய உண்மை தன்மைகள் எந்த மாதிரி நமக்கு வந்து அது என்ன ஆக்டிவேஷன் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து செயல்பட்டால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலான்னா வந்து பாதிப்புத்தன்மை இல்லாமல் இருந்துடலாம். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது வந்து என்ன சொல்லலான்னா வந்து நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு 4, 13, 22 நட்சத்திரம். நாலாவது நட்சத்திரம் எல்லாரும் சேமத்தாரை என்று சொல்வார்கள். இதுதான் எல்லாரும் சொல்லிட்டு இருப்போம். நாலாவது நட்சத்திரம் சேமத்தாரை, ஓகே, அது ஏற்றுக்கொள்வோம். இந்த நாலாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா சேமத்தாரை அப்படின்னு சொல்லி வரும்போது லக்கணத்துக்கு நாளும். ஆனால் அதில் சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கிறான் என்று சொன்னால் வாமவேதை, வாமவேதை என்று சொல்லி நாலாவது நட்சத்திரத்தை யாரும் வந்து சேமத்தாரைன்னு வந்து ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் அது வாமவேதை நட்சத்திரம். நம்மளிடம் பழகி கொண்டிருக்கின்ற இந்த நாலாவது நட்சத்திரத்திற்குண்டான நபர் ஒரு வஞ்சகத்தன்மையுடையவர். என்ன சொல்லுவார்னா, நீ எனக்கு வேணும், ஆனால் நான் என்ன செய்வேன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உன்னை வந்து என்ன சொல்கிறான்னா விடவும் மாட்டேன், ஆனால் வந்து உன்னை என்ன செய்வேன் தெரியுமா, ஏதாவது ஒரு விதத்தில் உனக்கு நான் வந்து என்ன சொன்னேன்னா துரோகம் பண்ணுவேன். நாலாவது நட்சத்திரத்துக்கு பலன் இதுதான். துரோகம் என்பதை விட வந்து என்ன சொல்கிறான்னா, என்னை மீறி வந்து நீ என்ன செஞ்சிருவ, நீ என்னை மீறி என்ன செஞ்சிருவ, உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் நீ எனக்கு ஃப்ரெண்டாக வேணும், ஆனால் நான் உண்மையாகவும் இருப்பேன், உண்மை இல்லாத மாதிரி இருப்பேன். இந்த நாலாவது நட்சத்திரக்காரர்கள் வந்து என்ன சொன்னால் நம்மகிட்ட வந்து ஒரு ஆகுதியை அனுபவிப்பாங்க. அனுபவிச்சுட்டு என்ன சொல்கிறான்னா நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னு சொல்கிறான்னா, அடுத்து வந்து ஒரு என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா இருக்கீங்களா, என்ன செய்கிறீங்க, ஏது செய்கிறீங்கன்னு கேட்க மாட்டாங்க. நான் உன்கிட்ட ஒரு ஆகுதியை அனுபவிச்சதுனால நான் வீட்டுக்கு போய் வந்து உன்கிட்ட வந்து என்ன சொன்னேன், என்ன ஏது செய்கிறீங்க, நான் வந்துட்டேன் போயிட்டேன்னு சொல்லணுங்கிறது சட்டமாயா?
என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீங்கள் ஏதாவது வேலைகளை பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன் அப்படிங்கிறது தான் வாமவேதை. அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா, நம்மளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு இனிப்பான பழிவாங்குதலுக்கு உள்ளானவர்கள். இனிப்பான பழிவாங்குதல் இவர்களிடம் கண்டிப்பாக இருக்கும். நாலாவது நட்சத்திரத்துடைய உண்மையான சொரூபமே வாமவேதை. அது முன்னோர்கள் சொல்லி வச்சதில் வந்து எந்தவித மாற்றமும் கிடையாது. அப்போ எந்தவித மாற்றமும் கிடையாது அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த வாமவேதை அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் வந்து உங்களுக்கு நாலாவது நட்சத்திரத்தில் யார் பழகுனாலும் இதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதாவது என்ன சொல்கிறான்னா வந்து ராவணன் மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன். ராவணன் மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன். விபீஷணன் திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன். விபீஷணன் வந்து என்ன சொன்னான்னா திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன். அப்போ மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம். அப்போ என்ன செஞ்சான்? இந்த நாலாவது நட்சத்திரத்திற்குண்டான இந்த விபீஷணன் தன்னுடைய அண்ணன் தான் சொல்லி கேட்கவில்லை என்பதற்காக எதிராளியாகிய ராமன், அதாவது வந்து தர்மம் புண்ணியம் அப்படிங்கிறதெல்லாம் வேறு, உடன் பிறந்தவன் எங்கே இருந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காரியத்தை சாதிக்க வேண்டும். உண்மைதானே? உடன் பிறந்தவன் எனக்கு நீ உடன் பிறந்தவன், நான் உன்னிடம் உன் கூட இருந்து நல்லதோ கெட்டதோ உன் கூட பிறந்துட்டேன், நான் ராம கூட வந்து சண்டை போட்டுனால் நான் மடிஞ்சிடுறேன்னு சொல்ல வேண்டிய அந்த விபீஷணனாகிய திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் ராமன் கூட போய் சேர்ந்துட்டான். சேர்ந்து வந்து என்னாச்சு? அண்ணனுடைய இறப்புக்கு காரணம் யார்? அண்ணனுடைய இறப்புக்கு காரணம் என்ன சொல்கிறான்னா வந்து விபூஷணன். அங்கே இருக்கிற சூத்திரங்களெல்லாம் வந்து அவனுக்கு தெரியும் இல்லையா, சொல்லி கொடுத்தான். அதற்கு பிறகு வந்து என்ன சொன்னான்னா, போரில் வெற்றி பெற்ற பிறகு என்ன சொன்னான்னா வந்து அவனே போய் வந்து இலங்கைக்கு வந்து அவர் வந்து என்ன சொல்ற எல்லாமே பண்ணி கொடுத்தார் ராமர். அப்போ இதுதான் வாமவேதை. இதான் வாமவேதை, வேற ஒன்றும் கிடையாது. வாமவேதை என்பது என்ன சொல்றான்னா வந்து இதுதான். அதாவது வந்து நம்மளிடம் நட்பாக இருந்து, நம்மளிடம் நட்பாக இருந்து, நம்மளிடம் உறவாக இருந்து கடைசியில் கால சந்தர்ப்பமும் சூழ்நிலைகள் வரும்போது உங்களை போய் போட்டு கொடுத்துறது தான் வாமவேதை. இதுதான் சேமத்தாரை.
இது தெரியாமல் வந்து என்ன சொல்கிறான்னா எல்லாருமே வந்து என்ன சொல்கிறான்னா நாலாவது நட்சத்திரம் சேமத்தாரை, நாலாவது நட்சத்திரம் சேமத்தாரை தான். இந்த சேமத்தாரை நட்சத்திரத்துக்காரர்களிடம் நீங்கள் சேமமாக நடந்து கொள்ளுகின்ற வரை வந்து அவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு சேமமாக இருப்பார்கள். காலமும் சந்தர்ப்பமும் உங்களுடைய சூழ்நிலையும் உங்களுடைய சந்தர்ப்பமும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் மாறும்போது அவர்கள் மாறி வந்து உங்களை போட்டு கொடுத்துருவாங்க. போட்டு கொடுத்துட்டு காலமெல்லாம் உங்களுடைய பங்கத்திற்கு காரணம் இந்த நாலாவது நட்சத்திரம். நாலாவது நட்சத்திரம் இந்த பங்கத்திற்கு காரணம் இந்த நாலாவது நட்சத்திரம். இந்த நாலாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் இருக்கிறது இல்லையா? நாலாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்துல டபுள் பிளே உண்டு. டபுள் பிளே உண்டு. காரணம் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த நாலாவது நட்சத்திரம் எப்பயுமே டபுள் பிளே வந்து பண்ணும். ஆனால் காலத்தால் என்ன சொல்கிறான்னா இந்த பக்கமும் சேர்ந்துக்கிடும், இந்த பக்கமும் சேர்ந்துக்கிடும். கடைசியில் என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு நாலாவது நட்சத்திரம் எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஆபத்தானது. வாம வேதை என்று சொன்னால் வாம வேதை தான், அதை நீங்கள் மாற்ற முடியாது. அதனால் யார் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு நாலாவது நட்சத்திரமாக வருகிறார்களோ அவர்களிடம் நீங்கள் வந்து கவனமாக நடக்கவில்லை என்று சொன்னால் உங்களுடைய உண்மையான சொரூபத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெளி உலகத்திற்கு கொண்டு வந்து உங்களிடம் வந்து உங்களை வந்து என்ன சொன்னான்னா காட்டி கொடுத்து விடுவார்கள். இதுதான் வாமவேதை. இதற்கு உதாரணம் தான் ராவணன் விபீஷணன். ராவணன் விபீஷணன், இதான் உண்மை. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் நாலாவது நட்சத்திரத்தோடைய உண்மையான சொரூபம் இதுதான். அதற்கடுத்து 13வது நட்சத்திரத்தோடைய உண்மை நிலை என்ன தெரியுமா? 13வது நட்சத்திரம் அதிர்ஷ்ட நட்சத்திரம். உண்மைதான். உலகத்தில் நமக்கு ஒரு 13வது நட்சத்திரத்தில் ஒரு ஜீவசமாதி கிடைத்தாலோ, 13வது நட்சத்திரத்தில் ஒரு நண்பர்கள் கிடைத்தாலோ, அது எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராசிக்கு 6ஆம் இடத்துல தான் வரும். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய நாலாவது நட்சத்திரம் நம்ம ராசிக்கு ரெண்டாவது ராசியாக தான் வரும். ரெண்டாவது ராசியாக தான் வரும். அப்போ இந்த ஆறாவது ராசியில் வந்து ஒரு ஆறாவது ராசியில் வந்து 13வது நட்சத்திரம் இருக்கும். இந்த நட்சத்திரம் நன்மை செய்யுமா என்று சொன்னால் அதிர்ஷ்ட நட்சத்திரம் அதுவே. அந்த அதிர்ஷ்ட நட்சத்திரத்தை வந்து என்ன சொன்னான்னா அந்த அந்த அதிர்ஷ்ட நட்சத்திரத்தை வந்து என்ன சொன்னால் நாம் பயன்படுத்த வேண்டும். அந்த அதிர்ஷ்ட நட்சத்திரத்துடைய சொரூபம் என்ன என்றால் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும்.
அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த அதிர்ஷ்ட நட்சத்திரத்தில் வந்து ஒரு ஜீவசமாதி உங்களுக்கு கிடைத்து விட்டால் அந்த ஜீவசமாதியை வந்து நீங்கள் போய் வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு பெரிய யோகத்தை அடைவீர்கள். சரி, ராசிக்கு அது 6வது இடம். லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா அது எத்தனாம் இடமோ அந்த இடத்தில் வந்து ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இதைத்தான் இப்படித்தான் கேட்ச் பண்ணணும். அதாவது என்ன சார், ராசிக்கு 13வது நட்சத்திரம் ராசிக்கு 6வது இடத்துல இருக்கும். அந்த நட்சத்திரம் இருக்கின்ற உறைவிடம் அது. ஆனால் அந்த ராசிக்கு 13வது இடம், 13வது நட்சத்திரம் நம்மளுடைய லக்கணத்திற்கு எத்தனாம் இடமோ அந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சுகமான ஒரு யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். பயன்படுத்தி பாருங்கள். அப்படி பயன்படுத்தி பார்த்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஒரு பெரிய வெற்றியாளர்களாக அந்த இடத்தில் வந்து உங்களுக்கு உலா வர முடியும். உண்மை, அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ ராசிக்கு 13வது நட்சத்திரம் சுபத்தன்மையை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். சுபத்தன்மையை கண்டிப்பாக கொடுக்கும், ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆனால் அந்த நட்சத்திரத்திற்குண்டான கேரக்டர் எதுவோ அதை வந்து நம்ம கரெக்டாக வந்து கேட்ச் பண்ணணும். அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கேரக்டரை வந்து நம்ம கேட்ச் பண்ணாமலே என்ன சொன்னால் 13வது நட்சத்திரம் வந்து அதிர்ஷ்டத்தை தரும். அதே வந்து புதனுடைய நட்சத்திரமாக இருந்தால் மாமிசம் சாப்பிடக்கூடாது. சனியோடைய நட்சத்திரமாக 13வது நட்சத்திரமாக இருந்தால் வேலைக்காரர்களுக்கு நன்றாக உதவி செய்யுங்கள், உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். 13வது நட்சத்திரமாகிய சூரியனுடைய நட்சத்திரமாக இருந்தால் தந்தைக்கு வந்து என்ன சொல்கிறான், செய்ய வேண்டிய நற்காரியங்கள், அப்பாவுக்கு செய்ய வேண்டிய அனைத்து உதவிகளையும் என்ன சொல்கிறான்னா வந்து மனம் கோணாமல் செய்யுங்கள். குலதெய்வத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மனம் கோணாமல் செய்யுங்கள். 13வது நட்சத்திரம் அதான் அதிர்ஷ்டத்தை தூண்டி விடணும்ல. அதிர்ஷ்டத்தை தூண்டி விடாமல் எனக்கு வந்துடும் வந்துடும் வந்துருன்னு சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. அதிர்ஷ்டத்தை வந்து எப்படி தூண்டி விடுவது, அதை டச் பண்ணணும். அதுக்குண்டான கேரக்டர் என்ன? ஒரு செயல் நடக்க வேண்டும் என்று சொன்னால் இப்போ ஒரு 13வது நட்சத்திரம் வந்து அதிர்ஷ்ட நட்சத்திரம் என்று சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் அதை எப்படி தூண்டுவது? அந்த நட்சத்திரத்திற்குண்டான அந்த கேரக்டர் என்ன, அதை வந்து நம்ம தூண்டினால்தான் அது வேலை செய்யும். தூண்டாமல் வந்து என்ன சார் அதிர்ஷ்ட நட்சத்திரம், இதான் என்னுடைய அதிர்ஷ்ட, இதான் என்னுடைய அதிர்ஷ்ட நட்சத்திரம் அப்படின்னா அது அதிர்ஷ்ட நட்சத்திரம் அப்படியே இருக்கும். அதை இயக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதை இயக்க கற்றுக்கொள்வது என்ன சார், வழிபாடு பண்ணுவது, அதற்குண்டான உணவுகளை சாப்பிடுவது, நம்மளுடைய அதிர்ஷ்டத்தை வந்து பிறருக்கு கொடுப்பது, நம்மளுடைய அதிர்ஷ்ட நட்சத்திரத்திற்கு உண்டான உணவுகளை பிறருக்கு வாங்கி கொடுப்பது. இப்போ ஒருத்தருடைய அதிர்ஷ்ட நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பூசம்னு வச்சுக்கிடுங்க. அந்த பூசத்துக்கு உண்டான என்ன சொல்கிறான்னா ஆப்பிளை வந்து யாருக்காவது தானம் பண்ணுவது, நாம் ஆப்பிள் சாப்பிடுவது, நம்மளை யாரும் பார்க்க வந்தாங்கன்னா என்ன சொன்னால் நம்ம கையில் ஒரு ஆப்பிள் இருந்தால் அதை சாப்பிட்டுக்கணுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பது, இதெல்லாம் அதிர்ஷ்டத்தை தூண்டி விடும். என்ன சொல்கிறான்னா அவன் போய் அங்கே ஒரு நரிச்சுன்னு ஒரு கடி கடிப்பான், அங்கே நமக்கு அதிர்ஷ்டம் வேலை செய்யும்.
அப்போ ஒவ்வொரு கிரகத்தையும் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் நமக்கு என்ன ஆதிபத்தியம் உடையதோ அதை இயக்க இயக்க இயக்கத்தான் வந்து என்ன அது வேலை செய்யுமே தவிர, தண்டவாளங்கள் இருக்கிறது. தண்டவாளங்கள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த தண்டவாளத்தில் போய் வந்து என்ன சொன்னால் ட்ரெயின் போனால் தான் தண்டவாளத்துக்கு மதிப்பு. அதே மாதிரி என்ன சொல்கிறான்னா வந்து எந்த ஒரு செயலுக்கும் என்ன சொல்கிறான்னா அதோடைய உண்மையான சொரூபத்தை நாம் இயக்கினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அதோடைய அதிர்ஷ்டத்தை நாம் அனுபவிக்க முடியும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த 13வது நட்சத்திரம் வந்து அதிர்ஷ்ட நட்சத்திரம். அது எந்த காலத்திலும் வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணாது. எந்த காலத்திலையும் துரோகம் பண்ணாது. நீங்கள் துரோகம் பண்ணணும்னு சொன்னாலும் அது துரோகம் பண்ணாது. ஏன்னா அதுக்கு பண்ண தெரியாது. 13 என்பது என்ன சொல்கிறான்னா வந்து இங்கிலீஷ் நம்பரில் வேணால் என்ன சொன்னால் அது ராகுவுடைய ஆதிபத்தியத்தில் இருக்கலாம். ஆனால் 13 என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து அதிர்ஷ்ட நட்சத்திரம். இந்த அதிர்ஷ்ட நட்சத்திரத்திற்குண்டான பெயர்களை உங்களுடைய குழந்தைகளுக்கு சூட்டுங்கள். சூப்பர் அதிர்ஷ்டமாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து உங்களுடைய என்ன சொல்கிறான்னா வந்து அலுவலகத்திற்கு அந்த அதிர்ஷ்ட நட்சத்திரத்துக்கு உண்டான பெயரை சூட்டுங்கள். உங்களுடைய தொழிலகத்திற்கு, உங்களுடைய உணவகத்திற்கு, உங்களுடைய ஜோதிட அலுவலகத்திற்கு அந்த அதிர்ஷ்ட நட்சத்திரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் பெயராக சூட்டுங்கள். கண்டிப்பாக நன்றாக இருக்கும், வெற்றி கிடைக்கும், சூப்பராக இருப்பீங்க. ரெண்டாவது என்ன சொன்னான்னா ஒரு நிக்நேமாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய மனைவியையோ உங்களுடைய குழந்தையையோ வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் அந்த பேரை அதில் ஆரம்பிக்கிற முதல் எழுத்தை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் இயக்குனீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா பெரிய மாற்றங்களை கொடுக்கும். உங்களுடைய வண்டிக்கு வந்து என்ன சொன்னால் வண்டி மேலே கெட்டு வந்து ஒரு கார் வச்சுருக்கீங்க, அந்த காருக்கு வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய 13வது நட்சத்திரத்துடைய பெயரை எழுதுங்கள். உங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏதோ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு நாய் வளர்த்தீர்கள் என்று சொன்னால் கூட, நாய் வளர்ப்பீங்க, சில பேர் வீட்டில் நாய் வளர்த்துட்டு இழுப்பு இருப்பீங்க, அது ஒரு விதத்தில் தோஷம்தான். நாய் வளர்க்குறது வந்து தோஷம். ஆனால் அந்த நாய்க்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 13வது நட்சத்திரத்தை பெயர் சூட்டி வந்து கூப்பிடுங்க, உங்களுடைய அதிர்ஷ்டம் வேலை செய்யும். இது உண்மை. இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். ஓகேவா? அதுக்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய 22வது நட்சத்திரம். எல்லா மனிதனுமே 22வது நட்சத்திரம் நைவாத நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மைதான். எது நைவாத நட்சத்திரம்? 22வது நட்சத்திரம் எங்கே போய் உட்காந்துருக்கும்னு நினைக்கிங்க? உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல தான் 22வது நட்சத்திரத்தை வந்து உட்காந்துருக்கும். அப்போ ஏன்டா வந்து 22வது நட்சத்திரத்தை போய் வந்து என்ன சொன்னாலும் நைவாத நட்சத்திரத்தை போய் அது நைவாதத்தில் வந்து நாங்கள் சொல்கிறது என்ன அர்த்தம்னா என்ன சொன்னால், புது செருப்பு ஒரு செருப்பு அந்து வச்சு இந்த செருப்பையும் போட முடியாது, ஒத்த கால் செருப்பையும் போட்டு போக முடியாது அப்படிங்கிற ஒரு டெஃபினேஷன் தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்கிறது. ஒரு ராசிக்கு 10ஆம் இடத்தில் தான் இந்த 22வது நட்சத்திரம் இருக்கும். ராசிக்கு 2வது இடத்துல தான் 4வது நட்சத்திரம் இருக்கும். ராசிக்கு 6வது இடத்துல தான் 13வது நட்சத்திரம் இருக்கும். ராசிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 10ஆம் இடத்தில் தான் 22வது நட்சத்திரம் இருக்கும். இந்த 22வது நட்சத்திரத்தோடைய உண்மை சொரூபம் என்ன என்று யாருக்காவது தெரியுமான்னா, இது ஒரு தீமை செய்யக்கூடிய நட்சத்திரம். இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உடலுக்கு வந்து இந்த நட்சத்திரத்தின் மூலமாகத்தான் அந்த நட்சத்திரத்துடைய கிரக ஆதிபத்தியத்துக்குண்டான ஆதிபத்தியத்தின்படி தான் நோய் வரும் என்று வந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையா என்று சொன்னால் உண்மைதான். அது வந்து என்ன சொன்னான்னா, இரண்டு பக்கம் தீட்டப்பட்ட கத்தி. அது இரண்டு பக்கம் தீட்டப்பட்ட கத்தி. உங்கள்கிட்ட ஒரு அருவாள் இருக்குது, ஆனால் பிடியில் இந்த பக்கம் தீட்டிருக்கு, இந்த பக்கம் தீட்டிருக்கு. எப்படி நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த அருவாளை யூஸ் பண்ணுவீங்க, இல்லை அந்த கத்தியை யூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு சூத்திரம் தெரிந்தால் அது வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுடைய 10ஆம் பாவத்தை வலிமைப்படுத்தி கொடுக்கும். அது தெரியாம தான் அது எல்லாரும் என்ன சொல்கிறான்னா, அதாவது வந்து ஒரு பொருளை வந்து நமக்கு யூஸ் பண்ண தெரியல, அவன் நம்ம மக்களுக்கு வந்து ஒரு இயல்பான என்ன வந்துடும் அப்படின்னா, ஐயா அந்த இது வந்து என்ன சொல்கிறானே, எனக்கு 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 காலுக்கு உதவலையா, ஆனால் வந்து நான் என்ன செஞ்சிட்டேன் வந்து என்ன சொல்கிறான்னா அது எனக்கு பிடிக்கல. எனக்கு ஒருத்தனுக்கு வந்து தோசை பிடிக்கல, தோசை பிடிச்சா எனக்கு ஒத்துக்கிடலை, தோசை சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்கலை. அப்போ தோசையே வந்து யாரும் சாப்பிடாதீர்கள் என்று நாம் சொல்ல முடியாது. நமக்கு தோசை பிடிக்கல, மற்றவர்களை நீங்கள் தோசை சாப்பிடாதீங்க, அது தப்பு தப்புன்னு நீங்கள் சொல்வது தப்பு. எப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரொம்ப சிம்பிளான சூத்திரம். உங்களுக்கு 22வது நட்சத்திரத்துடைய தொந்தரவு இல்லாமல் இருக்க வேண்டுமா? அந்த 22வது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை நீங்கள் தயவு செய்து தானம் பண்ணிடுங்க. அந்த பழத்தை நித்தமும் தானம் பண்ணுவீங்க. அந்த பழத்தை வந்து என்ன சொன்னான்னா நித்தமும் என்ன சொன்னாலும் உங்களுடைய அலுவலகத்தில் வந்து என்ன சொன்னான்னா அந்த தெய்வத்திற்கு வந்து நிவேதானமாக வையுங்கள். நிவேதானமாக வைத்து உங்கள் அலுவலகத்தில் யார் வேலை பார்த்தாலும் சரி, அந்த பழத்தை வந்து என்ன சொல்கிறான்னா அந்த பழத்தையோ அந்த பொருளையோ நீங்கள் அவர்களுக்கு என்ன சொல்கிறான்னா எடுத்துக்கிடுங்கன்னு சொல்லிடுங்க. சொல்லிட்டீங்கன்னா என்ன செய்யும் அது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர்கள் அந்த உணவை சாப்பிடும்போது, அதாவது என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் இப்படி எடுத்துக்கிடுங்க. பசுமாட்டில் பால் கறக்கணும், பசுமாட்டில் பால் கறக்கணும், பருத்தி கொட்டை போடணும். அப்போ பருத்தி கொட்டை வந்து கரெக்டாக வந்து நம்ம போடணும். ஆனால் அது பாலாக வரும். நீங்கள் டைரெக்டாக 22வது நட்சத்திரத்தை அனுபவிக்க முடியாது.
டைரெக்டாக 22வது நட்சத்திரத்தை வந்து அனுபவிக்க முடியாது. அந்த டைரெக்டாக வந்து இந்த 22வது நட்சத்திரம் என்ன சொல்கிறான்னா வந்து, இப்போ ஒரு அரிசி இருக்குது, ரைட்டு, நம்ம தோட்டத்தில் வளர்ந்த அரிசி தான், நமக்கு சொந்தமானதான், உண்மைதான், அதெல்லாம் வந்து எந்த வித பிரச்சனையுமே கிடையாது. அடுத்தவங்கிட்ட அதை விற்றாத்தானே வந்து என்ன நம்ம காசு வரும், நம்மளே வந்து அத்தனை வந்து வச்சுருக்க முடியுமா? முடியாது. ரெண்டாவது, அரிசியை பொங்கணும், பொங்கி வந்து என்ன அது மறு உருவமாக வந்து நம்ம வாயில் போட்டால் அது நமக்கு ஒன்றும் செய்யாது. இதுதான் 22வது நட்சத்திரம். அப்போ அந்த 22வது நட்சத்திரம் என்பது ஒரு விஷம் போன்ற அமிர்தம். அது முதலில் விஷமாகத்தான் வேலை செய்யும். அமிர்தமாக மாற்றுவதற்கு இன்னொருத்தருக்கு தானம் பண்ணணும். எப்பயுமே ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கிறான்னா, உனக்கு ஒரு பொருள் ஆகவில்லை என்று சொன்னால் அந்த ஆகாத பொருளை இன்னொருத்தருக்கு தானம் பண்ணு. அதன் மூலமாக என்ன சொல்கிறான்னா வந்து அவர் அனுபவிப்பதன் மூலமாக அந்த 10ஆம் பாவத்தில் இருக்கின்ற அந்த 10ஆம் பாவம் ராசிக்கு அது 10ஆம் பாவமாகவும், உங்களுடைய லக்கணத்திற்கு அது என்ன பாவமோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். எப்படி இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, ஒருத்தர் மாத சம்பளம் வாங்குறீங்க. இப்போ வந்து ஒருத்தர் மாத சம்பளம் வாங்குறீங்க, அவருக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. வேலைக்கு போனாலும் போகாட்டிலும் அப்படியே வந்து என்ன சொன்னான்னா அவர் அந்த வேலையை பார்த்துட்டு வந்திருக்கு. இந்த ஒரு கர்மாவை எடுத்து வேலை செய்கிறவர்களுக்கு இந்த 22வது நட்சத்திரம் நல்லா வேலை செய்யும். எப்படின்னு தெரியுமா? இப்போ இந்த ஜோதிடம் பார்க்காங்க இல்லையா, இவர்கள் பரிகாரம் பார்க்கும்போது இந்த பரிகாரம் என்ன செய்யும்? பரிகாரம் வந்து ஒருத்தருக்கு சொல்கிறோம், ஒரு குழந்தைக்கு கல்யாணம் முடியல, அதற்குண்டான கல்யாணம் முடிவதற்குண்டான எந்திரத்தை வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்து, அதற்குண்டான மந்திரத்தை கொடுத்து, எந்த நாளில் என்ன கிழமைகளில் அதற்கு என்ன தீபம் போட்டு என்ன மந்திரம் சொல்லி வந்து நீங்கள் கும்பிடணும் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு நன்மைக்கு உண்டான வழியை சொல்லி அதன் மூலமாக பலன் பெறலாம். அதுதான் 22வது நட்சத்திரத்தோடு. எதுக்கு அவன் கொண்டு போய் வந்தான் சார் ராசிக்கு 10ஆம் இடத்துல வச்சான்னா, ஐயா கர்மாவை மற்றவனுக்கு சீர்படுத்தி கொடு, அதன் மூலமாக பணம் அனுபவிச்சு அந்த பலனை நீ அனுபவித்துக்கொள். நீ டைரக்டாக அதை அனுபவிக்க முடியாது. 10ஆம் பாவம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து 10ஆம் பாவத்தில் போய் ராசிக்கு 10ஆம் பாவத்தில் அந்த 22வது நட்சத்திரத்தை வைத்ததற்குண்டான காரணமே, நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ வேலைக்கு போகிறீங்க, இந்த வேலைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா போகிறவங்க என்ன சொல்கிறான்னா வந்து வேலைக்கு போகிறோம், எதுக்காக வேலைக்கு போகிறீங்க? அவர்களுக்கு முன் அவர்களால் அந்த வேலையை பார்க்க முடியாது, அந்த வேலையை பார்க்க முடியாது என்பதற்காக உங்களை வேலைக்கு அமர்த்துறாங்க. அப்போ அந்த வேலையை செய்து கொடுத்து நீங்கள் அதற்கு பணமாக வாங்குகிறீர்கள். இதுதான் 10ஆம் பாவம். இந்த 10ஆம் பாவத்தில் வந்து இந்த 22வது நட்சத்திரத்தை வைத்ததற்கு காரணமே இதுக்காகத்தான். இது உங்களுடைய லக்கணத்திற்கு எத்தனாம் பாவம் என்பதை பாருங்கள். அப்போ அது 2ஆம் பாவமாக இருந்தால் ஒருத்தர் வந்து கேட்குறார், சார் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை சார், என்ன சார் சார் இந்த மாதிரிலாம் செய்யுங்க, இதெல்லாம் கரெக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு சரியாக போயிடும் அப்படின்னு வந்து உங்கள் வாயால் சொன்னால் அவர் அதை செய்வார், அது நடந்துவிடும். அவருக்கு நடந்து விடுகின்ற போது நமக்கு வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு ஆகுதி கிடைக்கும். அதாவது வந்து இன்டைரக்டான டைரக்டான வந்து ஒரு பலன் கொடுக்காது, ஆனால் இன்டைரக்டாக பலன் கொடுக்கும். டைரக்டான பலன் கொடுக்காது, இன்டைரக்டான பலன் கொடுக்கும். இப்போ நான் ஒரு மருந்து தயாரித்து வச்சுருக்கேன். எனக்கு அந்த நோய் இருந்தால் தான் நான் சாப்பிட முடியும். அப்போ என்ன சொல்கிறேன்னா இன்னொருத்தனுக்கு அந்த நோய் இருக்குது. அப்போ அவனுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கொடுத்து அதன் மூலமாக வந்து வருகின்ற பணம் தான் 22வது நட்சத்திரம். அது ஏன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து 22வது நட்சத்திரம் 10ஆம் பாவத்தில் வச்சாங்க அப்படின்னா வந்து காரணம் இல்லாமலாம் வைக்கலை. அதை வந்து என்ன சொன்னால் டைரெக்டாக யூஸ் பண்ண முடியாது. அது இன்டைரக்டாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தான் நீங்கள் இன்டைரக்டாக வந்து அதோடைய உண்மையான சொரூபத்தை பயன்படுத்துங்கள். அது இன்னொருத்தனுக்கு பயன்படுத்த அந்த பயன்பட்டதோடைய விளைவு நமக்கு ஒரு லாபம். இதுதான் 10ஆம் பாவத்தில் அவன் அந்த 22வது நட்சத்திரத்தை வைத்ததற்கு காரணம். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, 22வது நட்சத்திரத்திற்குண்டான உணவை, 22வது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை நித்தமும் நீங்கள் என்ன சொல்லணும்னா தானம் பண்ணிவிடுங்கள். தானம் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு பழம் என்னங்கிறது தெரியும். இந்த பழம் என்று சொல்லக்கூடிய பொருள்கள் இமீடியட் சொல்யூஷன். அதாவது ஒரு மனுஷன் ஆஸ்பத்திரிக்கு போகிறான். ஆஸ்பத்திரிக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா உடனே அவனுடைய கிறக்கத்தை தெளிய வைக்கக்கூடிய ஒரு சொல்யூஷன் என்ன சொன்னால் ட்ரிப்பு போடுவது தான். அதை தவிர வந்து வேறு ஒன்றுமே ஜோதிட இது மருத்துவ சாஸ்திரத்தில் இல்லை. உடனே ட்ரிப், ஓகே ட்ரிப்பு போட்டாச்சுன்னா 2 மணி நேரத்தில் 2 பாட்டில் ஏற்றியாச்சுன்னா உடனே சரியாயிரும். அதே மாதிரி யார் ஒருவர் மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா பழங்களை வைத்து வந்து என்ன சொன்னான்னா இறைவனுக்கு படைக்கிறார்களோ, எல்லா மதத்திலையும் பாருங்கள், இந்துக்கள் வாழைப்பழம் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க, வாழைப்பழம் வச்சு தானே வழிபாடு பண்ணுவாங்க. முஸ்லீம்கள் வந்து என்ன சொன்னால் பேரிச்சம்பழம் வந்து வைத்து வழிபாடு பண்ணுவார்கள். கிறிஸ்தவர்கள் ஏதோ ஒரு பழம் இருக்கிறது, அது எனக்கு சரியாக தெரியல, ஏன்னா இந்த ஒரு பொசிஷனில் அது சரியாக எனக்கு ஞாபகம் வரமாட்டேங்குது. அப்போ கிறிஸ்தவர்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வந்து அவர்களும் ஒரு பழம் வைத்துத்தான் வழிபாடு பண்ணுவார்கள். அது உடனே சொல்யூஷன் கொடுக்கும். அதனால் வந்து என்ன சொன்னான்னா, 4வது நட்சத்திரம் என்பது வாமவேதை, அதாவது வந்து இனிப்பு போன்ற விஷம். 13வது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்ல சொல்யூஷன் கொடுக்கக்கூடியது. 22வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா இன்டைரக்டாக பலன் கொடுக்கும். அதை வந்து நம்ம அதிகமாக உணவில் யூஸ் பண்ணக்கூடாது. நம்மளுடைய கர்மாவை அடுத்தவர்களுக்கு கொடுத்து அந்த கர்மா அங்கே அழிக்கப்பட்டு நமக்கு பலனாக வரும். இப்போ என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து என்ன சொல்கிறோம், நெல் வந்து நம்ம தோட்டத்தில் வந்துடுது. நீங்கள் என்ன செய்யணும், ரைஸ் மில்லில் கொண்டு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா ரைஸ் மில்காரங்கிட்ட கொடுத்துட்றீங்க. அவன் அவிச்சு வந்து என்ன சொல்கிறான்னா, இத்தனை மூடை நீங்கள் கொடுத்துருக்கீங்க, இந்தாங்க எங்கள் உங்களுக்கு இத்தனை மூடை அரிசி அப்படின்னு கொடுக்குறாங்களே, அதே மாதிரி தான் டைரெக்டாக யூஸ் பண்ண முடியாத பொருள் தான் 22வது நட்சத்திரம். அந்த 22வது நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மனைவியோ நண்பர்களோ குழந்தைகளோ வரக்கூடாது. அது உங்களுக்கு பயன்படாது. டைரெக்டாக வந்து என்ன சொல் இன்னொருத்தருக்கு பயன்பட்டு உங்களுக்கு பலன் கொடுக்கும். அதனால் அந்த 22வது நட்சத்திரத்தை வந்து எப்பயுமே ஒரு 4வது நட்சத்திரத்தை வந்து ரொம்ப கவனமாக பார்க்கணும். 22வது நட்சத்திரத்தையும் பழகுறவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கவனமாக பார்த்து நீங்கள் வந்து செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து நீங்களும் சுதாரித்துக் கொள்வீர்கள். இன்றைக்கி வந்து சென்னையிலேருந்து ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு பேங்க்கில் வேலை பார்க்குறவர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கிறிஸ்டின் அவர் வந்து நான் வந்து ஒரு ஜோதிட சூத்திரம் போட்டிருக்கேன், இந்த 6வது நட்சத்திரம், 15வது நட்சத்திரம், 24வது நட்சத்திரம். அவர் படித்து பார்த்துட்டு என்ன சொல்கிறான்னா, அப்படியே சார் என் கூட இந்த மாதிரி ஒருத்தர் வேலை பார்க்கான், அவன் வேலையை நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்குது சார், 15வது நட்சத்திரம் சார், உங்கள் கூட பேசணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுத்துருந்தார். இதெல்லாம் உண்மை. இதை வந்து ஜோதிடத்தை ரசித்து பார்க்கிறவர்களுக்கு தான் இதனுடைய உண்மையெல்லாம் தெரியும். அதனால் இந்த பதிவையும் நீங்கள் படித்து பார்த்து சுதாரித்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.